ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நடுமதியில் கொஞ்ச நாள் வீடியோஸ் எதுவும் போட முடியலைங்க, சாரிங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு போயிருந்தேங்க. அன்னைக்கு வந்து ஒரு நாள் நான் எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் வீடியோ தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அம்மா வீடு வந்து பார்த்திங்கன்னா காட்டு பக்கத்தில் கொஞ்சம் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அம்மா வீடு மட்டும்தான் அங்கே இருக்குது. பக்கத்தில் அண்ணன் அண்ணி, அதுக்கப்புறம் பெரியம்மா, இவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இங்கே வீடு வந்து ரொம்ப தூர தூரத்தில் தாங்க இருக்கும், பக்கம் பக்கமாலாம் இருக்காது. அதே மாதிரி ஏதாச்சும் கடைக்கு போகணுன்னா கூட 1.5 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரம் தாங்க போகணும். அப்போ தாங்க ஏதாச்சும் வாங்கிட்டு வர முடியும். அவ்வளோ தூரத்தில் இருக்கோம் நாங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், அமைதியாக இருக்குங்க. அங்கே போனாவே அவ்வளோ அமைதியாக இருக்கும். எல்லாத்தையும் மறந்துட்டு ஏதோ ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குங்க அம்மா வீட்டில். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா இருக்கும். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாய் வச்சுருக்காங்க, மாடுங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அம்மா வீட்டுக்கு போனாவே. தம்பி வந்து பார்த்திங்கன்னா சண்டை கோழியெல்லாம் வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் மாடு வளர்க்குறது. பெரிய தம்பி வந்து புறா, அவனுக்கு புறானா பிடிக்கும், புறா வளர்க்குறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும்னு சொல்லிட்டு வளர்த்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். பால் வந்து அம்மா வந்து மாடு வாங்கி வளர்த்துட்ருக்காங்க. தம்பியெல்லாம் படிச்சிருக்கான், 2 பேருமே படிச்சிருக்காங்க. இருந்தாலுமே வேலைக்கு போகாமல் அப்பா அம்மா விட்டுட்டு தூரமாக போனாக்கா அவங்களெல்லாம் சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதுனாலேயே அவங்க வந்து கூடயே இருந்து மாடு ஆடு பார்த்துக்கிறது, அப்புறம் விவசாயம் பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்காங்க. நான் வந்து பெங்களூர் கிளம்பிட்டு இருந்தேங்க. அம்மா வீட்டுக்கெல்லாம் போனால் ஒரு நாள் 2 நாள் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போவோம். அதனால் ஒரு நாள் 2 நாளைக்கு மிச்சம் அங்கே இருக்க முடியாது. அன்னைக்கு வந்து ஊர்லேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிறதுனால அம்மா நேரமாக எழுந்து பருப்பெல்லாம் ஊற வச்சு பருப்பாட்டி அதுக்கப்புறம் எனக்கு வடை செஞ்சு கொடுத்தாங்கங்க. அது என்ன வடைன்னு பார்த்தீங்கன்னா தரணி கொட்டைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைட்லலாம். அது காராமணின்னு கூட சொல்லுவாங்க. அதை உடச்சி அம்மாவே உடச்சி கல்லுலேயே உடச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் கல்லில் ஆட்டினாங்க. ஏன்னா அது வந்து கல்லில் ஆட்டினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சி கிரைண்டர் போட்டால் கூட அவ்வளோ டேஸ்ட் வராது. அதனால் அம்மாவே கையிலேயே ஆட்டி அதுக்கப்புறம் எனக்கு வடை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கங்க. காலையிலே நான் ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வடை. அதனால் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பு தாங்க. விறகடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒலை வச்சு விட்டுருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கூழ் காசுறதுக்காக. நான் வந்து அம்மா வந்து பருப்பாட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பில் வந்து பால் காய்ச்சி டீ வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அம்மா வந்து எப்பயுமே விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. எமர்ஜென்சி மழை வருது அந்த மாதிரி டீ வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதுக்கு மட்டும் கேஸ் யூஸ் பண்ணிப்பாங்க. மீதி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தாங்க சமைக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பெல்லாம் ஆட்டி எல்லாம் ரெடி பண்ணி அம்மா வந்து வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து வடை போடுறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டாங்க. கையோட வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து டீயெல்லாம் வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் அம்மா வந்து வடை தட்டி தட்டி போட்டுட்ருக்காங்க. தட்டி போட்ட அடுத்த செகண்டே நான் வந்து ஒன்று எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, மொறு மொறுன்னு. அம்மா வந்து இந்த வடை எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காராமணி இருக்குல்லங்க, தரணி கொட்டை, அதை வந்து நல்லா உடச்சிப்பாங்க. மிஷின்லேயே நீங்கள் உடச்சிக்கலாம். உடச்சிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பருப்பு ஊற வச்சுக்கலாங்க. நம்ம நார்மலாக பருப்பு வடை செய்வோம் பாருங்கள், சேம் ப்ரொசீஜர் தான். அதே மாதிரி பருப்பு நல்லா ஊற வச்சுக்கலாம். பருப்பு ஊற வைக்கும் போதே அதில் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 2.5 மணி நேரம் ஊற வச்ச பிறகு அதை வந்து நல்லா எடுத்து ஆட்டிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் உப்பு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டாக. பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. அம்மா வந்து செஞ்சு கொடுத்தாவே எங்களுக்கெல்லாம், நாங்கள் எப்படின்னா இந்த வடை சூடு சூடாக சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சூடாக இருக்கும் போதே எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரமாக அப்பாவை காணோன்னு சொல்லிட்டு கீழே தேட போனோங்க கைனிக்கா. அப்புறம் பார்த்தா அப்பா வந்து இங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இது வந்து கள்ளக்குச்சி போருன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். கள்ளக்குச்சி இருக்குல்ல, கலக்கா, எங்கள் ஊர் சைடில் கலக்கான்னு சொல்லுவோம். வேர்க்கடலை இருக்குல்ல, அதோட குச்சி தான், அந்த செடி தாங்க அது. காஞ்ச பிறகு கலக்காய் எல்லாம் பிடுங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் செடியெல்லாம் போர் போட்டு வச்சுப்போம். ஏன்னா ஆட்டுக்குட்டியெல்லாம் சாப்பிட்றதுக்கு. இன்னும் வெயில் காலத்தில் வந்து அப்போ எதுவும் கிடைக்காதுல்ல, அப்போ வந்து போடுறதுக்காக இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு அப்பா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு போனால், திரும்ப வீட்டாண்ட போய் பார்த்தாக்க எல்லோரும் வடை அம்மா வந்து செய்ய செய்ய சூடு சூடாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்கங்க. பாப்பாங்க தம்பிங்க எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு அம்மா வந்து பார்த்திங்கன்னா அம்மா வடையெல்லாம் செஞ்சிட்டாங்க. செஞ்சு முடித்த பிறகு பாத்திரம்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கலக்கா பிடுங்க போயிட்டோம். நான் வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கலக்காயெல்லாம் பிடுங்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்கங்க. எல்லாம் பிடுங்கிட்டாங்க ஒரு 2-3 வயல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 2 வயல் வந்து விட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னு சொன்னிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா சரியாக முத்தலை கலக்கா அப்படின்றதுனால அதை விட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அம்மா வந்து எந்த பக்கம் கொஞ்சம் நல்லா முத்திருக்கும், எந்த பக்கம் நல்லா முத்திருக்கோ அங்கே வந்து கலக்காயெல்லாம் நல்லா பிடுங்கி அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நிழல்ல கொண்டு வந்து போட்டு ஆஞ்சி அதுக்கப்புறமா எடுத்துன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. எனக்கு பச்சை கலக்கானா அவ்வளோ பிடிக்குங்க. வருஷம் வருஷம் எப்போ கலக்காய் போட்டாலையும் பிடுங்கினாலையும் எனக்கு கொண்டு வந்து பெங்களூரில் கொடுத்துட்டு போவாங்கங்க. இல்லைன்னா நாங்கள் போனோன்னா எடுத்துகிட்டு வருவோம் அப்படி. அதுக்கப்புறமா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிற கலக்காயெல்லாம் நீட்டாக ஆஞ்சி எடுத்துக்கின்னு அம்மாவும் நானும் கிளம்பிட்டோங்க. கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து அப்பாவுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு கள்ளக்குச்சி போரெல்லாம் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆனாலையும் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் கலக்காயெல்லாம் காய வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் வந்து டைம் ஆயிடுச்சுல்ல, அதனால் குளிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து மடுவுக்கு போயிருந்தோம். இங்கே வந்து தண்ணி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. இங்கே வந்து இது வந்து ஓடை மாதிரி தாங்க இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் தண்ணி நிறைய நல்லா ஊறும். அந்த இடத்துல வந்து வெயில் காலத்தில் என்ன பண்ணுவோம், இப்போ வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் தண்ணி இருக்காது. அப்போ வந்து என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல தோண்டிப்போம். தோண்டி அதில் தாங்க தண்ணி எடுத்துருந்தோம். இப்போ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே அப்பா அம்மா வந்து போர் எதுவும் போடல. அது முன்னாடி வரைக்கும் நாங்கள் இங்கே தான் தண்ணி எடுப்போம். குளிக்கிறது, ஆடு மாடுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அங்கே தான் யூஸ் பண்ணுவோம். வெயில் காலத்தில் தான் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாயிடும். அதுக்கப்புறம் நாங்கள் குளிச்சுட்டு அம்மா வந்து மருதாணி பிச்சு கொடுத்தாங்கங்க. மருதாணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா அம்மா வந்து எது எது எனக்காக கொடுக்க முடியுமோ, வீட்டில் எது கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே பெருக்கி போட்டு ஒரு பை ரெண்டு பையை ரப்பிட்டாங்கங்க. ரப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இருக்கிறதெல்லாம் பேக் பண்ணி எடுத்துன்னு ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.